அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இப்போ தான் அந்த காய் வந்து கொடுக்காப்புளி காய் பறிச்சுட்டு வந்தோம். ஓகேங்களா? இந்த மரத்தில் இது ரெண்டாவது முறை பறிச்சிக்குது. ஆனால் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருந்தது. இந்த வருஷம் அவ்வளோ இல்லை, கம்மி தான். இருந்தாலும் கம்மி தான். சரி, இருந்தாலும் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். இப்போ இது வந்து வெளியில் வந்து 120 ரூபா கால் கிலோ விற்கிறாங்க. சில இடத்துல 150 கூட விற்கிறாங்க. கேஜி 600 வரைக்கும் விற்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ஃப்ரீயாக வந்தது தான். ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் கொஞ்சம் காய்ச்சிது, பறிச்சுட்டு வந்தோம். சில பிஞ்சு கூட இருக்குது, காய் கூட இருக்குது. மரத்தில் கொஞ்சம் சுமாராக காய் அவ்வளோவா இல்லை, சுமாராக இருந்தது. சில மரத்தில் பறிக்கலை அப்படின்னா இது மாதிரி ஆகிடும். மரத்தில் பறிக்கலைன்னா அப்படியே மரத்துலேயே காஞ்சி தோல்லாம் கொட்டி அப்படி தானாக கீழே விழுந்துடும். இந்த கிளிகள் பறவைகள்லாம் சாப்பிடும். ஏன்னா கிளி பறவைகள்லாம் இதான் சாப்பாடு. காலையில் எழுந்திரிச்சோன்னே வந்துடும் கிளிகள்லாம் சாப்பிட்றதுக்கு. இது சாயங்காலம் வந்து சாப்பிட்டு போவோம். பிரச்சனை பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக இருந்தது பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே கொத்து கொத்தாக கிடச்சிது. அதுக்கு பெருக்கும் போது கொத்தோடு வந்து விழுந்தது கீழே. எப்படி பார்த்தீங்களா? இந்த ஒரு ஒரு கொத்தில் எவ்வளோ இருக்குது பாருங்க. அது பிஞ்செல்லாம் வேறு வந்து இதெல்லாம் விட்டுருந்தா நல்லா முத்திருக்கும். அது பெருக்கும் போது இது பெருக்கும் போது இதுவும் சேர்ந்து வந்துருச்சு. இல்லை இது ஒரு 10 காய்க்கு மேலே வேஸ்ட்டு. ஓகேங்களா? அது பிஞ்சு நமக்கு யூஸ் இருக்காது, அது தின்னா மாரடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான கொடுக்காப்புளி காய். சில ஊரில் வந்து பார்த்தா கோண புளியங்கா, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா Manila tamarind. இதில் காயோட பேர் இங்கிலீஷில் Manila tamarind அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே 3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து பெனிஃபிட்ஸு என்ன, ஏன்னா ஏற்கனவே வந்து போன வருஷம் ஒரு 10 வீடியோ மேலே போட்டிருக்கேன் இந்த கொடுக்காப்புளிக்காய் வந்து. இப்போது ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு விவரமாக தெளிவாக சொல்லி போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லது. இந்த ஊருங்களை மரம் கிடச்சா நீங்கள் தாராளமாக அந்த மரத்தை பறிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இது போல் வெளியில் வந்து சில இடத்துல வெளியில் வந்து விற்கிறாங்க, சந்தையில் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அந்த இடங்களில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சில மரத்தில் வந்து இது வந்து தித்திப்பு நல்லா சூப்பராக அருமையான ஒரு தித்திப்பு நல்லா அருமையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டு இருக்காது, காய் கொஞ்சம் கம்மியாக டேஸ்ட் இருக்கும். 2 நாள் வச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ தான் பேஸ்ட்டு வந்தோம், 10 நிமிஷம் ஆச்சு பேஸ்ட் வந்துட்டு. சில காய் வந்து நல்லா பழுத்து போனதில் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சில பச்சை காயை ஒரு காயை போய் சாப்பிட்டீங்கன்னா ஒரே மரம் அடிக்கிற மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. ஓகே காய், இந்த காயை வந்து எனக்கு கிடச்சி நிறைய பேஸ்ட்டு வாங்க, சாப்பிடுங்க. இல்லைன்னா விற்கிறதெல்லாம் வாங்க சாப்பிடலாம். இல்லை பெனிஃபிட்ஸ் நிறைய சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்னென்ன நன்மைலாம் இருக்குன்றதை ஏற்கனவே வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சு கழுவி வந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த வருஷத்தில் ஒரு முறை தான் கிடைக்கக்கூடிய பொருள், நம்ம டெய்லிலாம் கிடைக்காது, டெய்லி சாப்பிட முடியாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? எவ்வளோ அருமையான டேஸ்ட், சூப்பர் கலர் இருக்குது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்து சந்திக்கிறேன். நன்றி, பாய். பார்த்து தெரிஞ்சுங்க என்னென்ன நன்மைகளை பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான.